இன்றைக்கி டே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே ஆரம்பிச்சிச்சு. ஸ்ரீ பாப்பா சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டா, எங்களையும் சேர்த்தே எழுப்பி விட்டுட்டா. சரின்னு எழுந்துச்சி அவள் கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. காலையிலே பால் எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அவள் கூட சேர்ந்து ஹஸ்பண்டும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே போனால் ஸ்ரீ பாப்பாவுக்கு சாப்பாடு வந்து அத்தை இன்றைக்கி ஊட்டி விட்டுட்டாங்க. சரி நம்ம போய் கிச்சனில் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அத்தை இந்த கண்ணாடி பாட்டில் விளக்கு போட்டிருந்தாங்க. அதை வந்து ஒரு மாதிரி பக்குவமாக விளக்கிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டோனி வந்து அத்தை கீழே போயிட்டாங்கன்னு வந்து என்னை வந்து கேட்டை திறந்து விடு அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். நான் கொஞ்ச நேரம் ஸ்ரீ பாப்பாவோட விளையாண்டுட்டு அப்புறம் அத்தை வந்து அரிசி ஊற போட்டிருந்தாங்க மாவரைக்க, அதை கழுவி வச்சுட்டு காலைல டிஃபனுக்கு வந்து மாமாவுக்கு கோதுமை தோசையும் பூண்டு சட்னியும் தான் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ஸ்ரீ பாப்பாவுக்கும் வந்து ரவா உப்புமா பண்ணியிருந்தாங்க. நான் ரவா உப்புமா வச்சு சாப்பிட்டுட்டேன். நான் ரவா உப்புமா கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு தோசை ஊற்றும் போது கோதுமை தோசை எனக்கு ஒன்று ஊற்றி கொடுத்தாங்க. பூண்டு சட்னி தொட்டு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.